வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
தமிழ் கட்சிகள் ஒன்றாக இணைவது சாத்தியமில்லை, எம் ஏ சுமந்திரன் தெரிவிப்பு. ஓடி தப்பினார் ரத்தனதேரர், போலீசார் தொடர்ந்து வலைவீச்சு. நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இருந்து சடலங்கள் மீட்பு. அனுரவுக்கு ஸ்ரீதரன் எம்பி அனுப்பிய கடிதம். சிறையில் இருந்து பிள்ளையான் அனுப்பியுள்ள கடிதம். யாழில் இடம்பெற்ற கோர விபத்தில் இளைஞர் உயிரிழப்பு.
தொடர்வென விரிவான செய்திகள்.
தனிநாடு இல்லாமல் தங்களை ஆளக்கூடிய சுயாட்சி முறைக்கு எல்லா தமிழ் கட்சிகளும் ஒன்றாக இணைவது என்பது சாத்தியமற்ற ஒன்று என சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். குறித்த விடயத்தை அவர் தனது உத்தியோகபூர்வ யூடியூப் தளத்தில் வெளியிட்டுள்ள நேர்காணல் காணொலி ஒன்றில் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், அணுகுமுறைகளில் காணப்படும் வித்தியாசம் அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிக்கும் ஒரு தரப்பு இல்லையெனில் அரசாங்கத்துடன் சேர்ந்து பயணிக்காது தாங்கள் தனியாக பயணிக்கும் ஒரு தரப்பு மற்றும் முரண்டு பிடித்து கொண்டு முழுமையான எதிர்ப்பு அரசியல் என ஒரு தரப்பு உள்ளது. இந்த நிலையில் அணுகல் முறைகளில் பலமான வித்தியாசம் இருக்கின்ற போது அதை மக்களுக்கு கொண்டு செல்லும் போது ஒருவருக்கொருவர் குற்றம் சுமத்தித்தான் மக்களுக்கிடையில் கொண்டு செல்கின்றோம். இது என்னுடைய பார்வையில் மிக தவிர்க்கப்படக்கூடிய விடயமா இல்லையா என்பது ஒரு கேள்விக்குறியாகும். தேர்தலில் மக்கள் ஆணையை வழங்கியதால்தான் மக்களின் அணியுடன் இதை நாங்கள் முன்வைக்கிறோம் என எங்களால் தெரிவிக்க முடியும். இல்லையெனில் அதை தெரிவிப்பதற்காக உரிமை எங்களிடத்தில் இல்லை. எனவே ஆயுத போராட்டம் இல்லாத இடத்தில் ஜனநாயக சூழலில் தேர்தலில் வெற்றி பெற்றால்தான் மக்களை நாங்கள் பிரதிநிதித்துவப்படுத்த முடியும். இவ்வாறான சூழ்நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம் என்ற அடிப்படையில் ஒன்றாக இருந்தால் கூடுதலான மக்கள் ஆணையை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பது சரி. ஆனால் வித்தியாசமான அணுகுமுறைகள் இருக்கின்ற போது இது சாத்தியமில்லை. மக்களின் உரிமைகள்தான் முக்கியம் என நினைப்பவர்கள் சேர்ந்து பயணிக்கலாம். அப்படி ஏதாவது ஒரு தரப்பு சேர்ந்து பயணிக்குமாக இருந்தால் அதற்கு நான் உடன்படுவேன் என எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அதுரலிய ரத்னதேரரை கைது செய்வதற்காக போலீசார் தீவிர முயற்சிகளை மேற்கொண்டு வரும் நிலையில் அவர் தலைமறைவாகி தப்பி ஓடியுள்ளார். அபே ஜனபல கட்சியின் செயலாளர் வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் என்பவரை கடத்திச் சென்று அச்சுறுத்தி அவரது கட்சி குறித்தான தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்புரிமையை பலவந்தமாக பெற்றுக்கொண்டதாக ரத்னதேரர் மீது குற்றம் சுமத்தப்பட்டது. இது தொடர்பில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வேதினிகம விமலதிஸ்ஸ தேரர் அளித்த முறைப்பாட்டின் பேரில் கடந்த ஜூலை மாதம் தொடக்கம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டு இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் சம்பவம் தொடர்பில் ரத்னதேரரின் தொடர்பு குறித்து நம்பகமான சாட்சியங்கள் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் நேற்று அவரை கைது செய்வதற்காக ராஜகிரியவில் உள்ள அவரின் விகாரைக்கு குற்றப்புலனாய்வு திணைக்கள போலீசார் சென்றுள்ளனர். எனினும் அவர் தப்பித்து தலைமறைவாகி இருப்பதோடு கைபேசியை அணைத்து வைத்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட திரியாய் ஐந்தாம் வட்டாரத்தில் ஆணொருவரின் சடலம் ஒன்று மீட்கப்பட்டது. சடலம் யாருடையது என்பது பற்றி இன்னும் இனம் காணப்படவில்லை என்றும் சடலம் இனம் காண முடியாத நிலையில் இருப்பதாகவும் போலீசார் கூறியுள்ளனர். குறித்த சடலத்தை பிரேத பரிசோதனைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட உள்ளதாகவும் நாளை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்த உள்ளதாக விசாரணைகளை மேற்கொண்டு வரும் போலீசார் தெரிவித்தனர். தமிழ் மக்களின் தீர்த்து வைக்க முடியாத பிரச்சனைகள் பல்வேறு காணப்படுகிறது. தமிழ் மக்களின் நீடித்து நிலைத்து போயுள்ள அரசியல் தீர்வு உள்ளிட்ட விடயங்களை பேசுவதற்காய் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி ஒத்திவைப்பு பிரேரணை முழுநாள் விவாதமாக நாடாளுமன்றில் நடைபெற உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி நாடாளுமன்ற குழு தலைவர் என்ற ரீதியில் நாடாளுமன்ற செயலாளர் நாயகத்துக்கும் சபாநாயகருக்கும் தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு மற்றும் நில அபகரிப்பு, மனித புதைகுழிகள் தொடர்பான விடயங்கள் பேசுவதற்கான கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன். அதற்கான சந்தர்ப்பம் இருபத்தி இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை கிடைத்துள்ளது. குறித்த ஒருநாள் விவாதத்தில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு உள்ளிட்ட மனித புதைகுழிக்கான சர்வதேச விசாரணை, காணிகள் அபகரிப்பு உள்ளிட்ட விடயங்களை வலியுறுத்தியுள்ளோம் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் மன்னார் காற்றாலை தொடர்பான அமைச்சர் தொடர்பிலான சந்திப்பு மற்றும் அரசியல் கைதிகள் விடுவிப்பு உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் பேசுவதற்கான சந்தர்ப்பத்தை கேட்டு கடிதம் அனுப்பியுள்ளதாகவும் அவர் இதன்போது தெரிவித்தார். கத்தோலிக்க தேவாலயங்களில் திருநாட்களின் போது வீதிகளில் ஒலிபெருக்கி பயன்படுத்துவதால் மாணவர்கள், நோயாளர்கள், வயோதிபர்கள் பாதிக்கப்படுகின்றனர். இந்த செயற்பாடு சமூகத்தின் பெரும் பிரச்சனையாக கருதப்படுகிறது என யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் அருட்பணி ப ஜோ ஜெபரட்ணம் அடிகளார் பத்திரிகை ஒன்றுக்கு வழங்கிய செய்திக்குறிப்பில் தெரிவித்தார். யாழ் மறைமாவட்டத்தில் புதிதாய் வாழ்வோம் என்ற தலைப்பில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற மேய்ப்பு பணி மாநாட்டில் எடுக்கப்பட்ட மிகவும் முக்கியமான தீர்மானங்களில் ஒலிபெருக்கி பாவனை சம்பந்தமான விடயம் முக்கியமான இடத்தை பெறுகிறது. மாநாட்டின் தீர்மானமான இலக்கம் நான்கு கூறுவதாவது: ஆலய வழிபாடுகளின் போது பயன்படுத்தப்படும் ஒலிபெருக்கி சாதனங்களால் ஆலய சுற்றாடலில் வாழும் மாணவர்கள், பாடசாலைகள், நோயாளர்கள், வயோதிபர் ஆகியோருக்கு ஏற்படும் இடையூறுகளை தவிர்க்க பின்வரும் ஒழுங்குமுறைகள் கடைபிடிக்கப்பட வேண்டும். நாட்திருப்பலிகள், ஞாயிறு திருப்பலிகள் அதன்போது ஆலயத்துக்குள்ளே மட்டும் கேட்கும்படியாகவும் திருநாட்காலங்களில் ஆலய வளாகத்துக்குட்பட்டதாகவும் ஒலிபெருக்கிகள் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த மாநாட்டின் தீர்மானத்தை தொடர்ந்து யாழ் மறைமாவட்டத்தில் பல ஆலயங்களில் இந்த நடைமுறை மிக இறுக்கமாக கடைபிடிக்கப்பட்டு வந்தது. இருப்பினும் சில ஆலயங்களில் இந்த கட்டுப்பாடு உதாசீனப்படுத்தப்பட்டதால் இன்று இது ஒரு சமூக பிரச்சனையாக மாறியுள்ளது. இது பற்றி பலர் தமது கடுமையான கண்டனங்களையும் அதிருப்தியையும் வெளியிடுகிறார்கள். யாழ் அரசு அதிபர் கூட ஒலிபெருக்கி பயன்பாட்டில் கோயில்கள், ஆலயங்களில் கட்டுப்பாட்டை பேணுமாறு எம்மிடம் வலியுறுத்தியுள்ளார். தற்போது ஒலிபெருக்கி பாவனை யாழ் திரு அவையினுடைய பிரச்சனையாக மட்டுமன்றி ஒலியால் சூழல் மாசடைதல் எனும் சமூக தீமையாக மாறிவிட்டதால் இந்த சமூக சீர்திருத்த செயலை செய்ய அனைத்து குருக்களும் துறவிகளும் பொது நிலையினரும் முழுமையான ஒத்துழைப்பு வழங்கி வீதிகளில் ஒலிபெருக்கி பாவிப்பதை முற்றிலும் தவிர்க்க உதவுமாறும் மேற்படி மாநாட்டு தீர்மானத்தை இறுக்கமாக கடைபிடிக்குமாறும் கண்டிப்பாக கேட்டுக்கொள்கிறேன் என யாழ் மாவட்ட குருமுதல்வர் கேட்டுக்கொண்டார். மட்டக்களப்பு மாநகர சபை முதல்வருக்கு புனர் நிர்மாணிக்கப்பட்ட பொது நூலகத்தை திறந்து மக்கள் பாவனைக்கு விடுமாறு சிறையில் இருக்கும் பிள்ளையான் அனுப்பிய கடிதம் தொடர்பாக சிஐடியினர் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளனர். இந்நிலையில் நேற்று முன்தினம் மாநகர சபை முதல்வர் சிவம் பாக்கியநாதனிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் விசாரணையொன்றை முன்னெடுத்தனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சரும் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தன் முன்னாள் கிழக்கு பல்கலைக்கழக உபவேந்தர் பேராசிரியர் சிவ சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் போயுள்ள சம்பவம் தொடர்பாக கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி சிஐடியால் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்ததோடு அவருடன் சென்ற மற்றொரு இளைஞர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. சம்பவத்தில் ஆவரங்கால் மேற்கு புத்தூர் பகுதியைச் சேர்ந்த பரிஷ்ணன் அஜய் வயது இருபது என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்தார். நேற்று இரவு புத்தூர் கலைமதி விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற கரப்பந்தாட்டத்தை பார்த்துவிட்டு குறித்த இரண்டு இளைஞர்களும் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்தனர். இதன் பொழுது பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்தைக்கு அருகாமையில் இருந்த மின் கம்பத்துடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்துக்குள்ளானதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இது குறித்து தெரிய வருகையில் பருத்தித்துறை வீதி புத்தூர் சந்தைக்கு அருகாமையிலேயே இந்த விபத்து இடம்பெற்றது. அதன்போது இருவரையும் அச்சுவேலி வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போது குறித்த இளைஞன் உயிரிழந்தார். அவரின் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். மற்ற இளைஞர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார். யாழ் போதனா வைத்தியசாலையில் மாணவியொருவர் உயிரிழந்துள்ளார். அச்சுவேலி சரஸ்வதி மகா வித்தியாலயத்தில் தரம் பதினொன்றில் கல்வி பயிலும் சந்திரானந்தன் வர்ணையா வயது பதினாறு என்ற மாணவியே நேற்று உயிரிழந்தார். குறித்த மாணவிக்கு காய்ச்சல் ஏற்பட்ட நிலையில் கடந்த மாதம் ஐந்தாம் தேதி யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்தார். வைத்தியசாலையில் சேர்ப்பித்து சில தினங்களில் குறித்த மாணவி மயக்கமடைந்தார். தொடர்ச்சியாக மயக்க நிலையில் இருந்து வந்த நிலையில் நேற்று அவர் பரிதாபமாக உயிரிழந்தார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZTamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.